வணக்கம். என் பேர் சாரந்தனா. தேவகோட்டை செல்வன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து சொல்லியிருந்தாங்க, சுதந்திரம் வந்து எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து சுதந்திரமா இருக்கிறதுலாம் வந்து நம்ம ஒருத்தவங்கள்ட்ட வந்து நம்ம எல்லாரும் வந்து போய் கேட்டாங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க தான் வந்து சுதந்திர தினம் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்கன்னா, அன்னைக்கு தான் வந்து அவங்க வந்து ஆகஸ்ட் 15ல வந்து அவங்க வந்து போய் கேட்டதுனால வந்து அவங்க அதை வந்து சுதந்திர நாளாக வந்து அறிவிச்சிட்டாங்களாம். ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து ஜோசியம், சாமி நம்பிக்கை அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து இந்த நாள் வந்து நல்லா இந்த நாள் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுக்கு வந்து இரவு 12 மணிக்கு தான் வந்து அவங்களோட நாள் ஆரம்பிக்குமா. ஆனால் வந்து இந்தியர்களுக்கு வந்து விடிய காலை வந்து 5 மணிக்கு ஆரம்பிக்கிறனால வந்து 12 மணி 5, அதனால வந்து ஆகஸ்ட் 15 வந்து நல்ல நாள் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் வந்து சொன்னது வந்து எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து அந்த சுதந்திரத்தை வந்து நல்லா பயன்படுத்துவேன். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து எங்களுக்கு வந்து கடலை மிட்டாய் தருவாங்க. இந்த வாட்டி வந்து முந்திரி மிட்டாய் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு வந்து சாருக்கும் டீச்சருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.